thank you துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கம் அடியேன் உங்கள் ஜோதிட சேவகன் புருஷோத்தமன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்ப நாள் கழித்து நம்ம மீட் பண்ணுறோம் அடியேன் உங்களுக்கு என்ன தகவல் இன்னைக்கு நம்ம சொல்லப்போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா வருகின்ற ஆடி மாதம் சரிங்களா ஆடி மாதம் எல்லோருக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்கப் போகிறோம் ஆடி மாதம்னால என்னங்க ஸோ ஆடி மாதம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க அம்மனுக்கு கூழ் ஊத்துறது சரிங்களா ஸோ வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்புறம் நிறைய நோய் நொடிகளெலாம் வரும் சொல்லுவாங்க எல்லா இடத்துல பாத்தீங்கன்னா அக்னி சட்டி எடுக்கிறது சரிங்களா இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சிக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க சரிங்களா எல்லாமே பார்த்தீங்கன்னா கடவுள் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாகவே இது நம்ம போய்கிட்டு இருப்போம் எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆடி மாதத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த சூரிய பகவான் அப்படின்றவர் ஆடி மாதத்துல எங்க இருப்பார்னு பார்த்தீங்கன்னா சந்திரனோட வீட்டில் இருப்பார் சந்திரன் வீடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்பர்களுக்கு இது கடக வீட்டில் சந்திர பகவான் இருப்பார் சரிங்களா சோ அவர் வீடுலேருந்து இருந்து பன்னெண்டாம் வீட்டில் போறதுனால அது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல எப்பவுமே அக்னி தேவை எப்பவுமே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொருள் தேவையோ இன்கேஸ் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன் என்ன பண்ணுவோம் மருத்துவர் போயிட்டு என்ன விட்டமின் கம்மியாக இருக்குது சரிங்களா எந்த உடம்புல எங்கே பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லிவிட்டு அதற்கான ஒரு மெடிசன் எடுப்போம் பாருங்கள் அது போல் அந்த ஆடி மாதத்தில் சூரிய வெப்பம் பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும் சரிங்களா எல்லாருக்குமே இது வந்து மேஷராசிக்காரர்கள் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை சரிங்களா இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சில விட்டமின்ஸ் சில மினரல்ஸ்லாம் வந்து கம்மியாக இருக்கும் ஸோ சில விஷயங்கள் வந்து பஞ்சபூத சக்திகள் வந்து கம்மியாக இருக்கும் போது அதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இதனால் வந்து வழி வழியாக பிற்காலத்தில் ஆக்சுவலி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தராக விற்று வந்திருந்தாங்க முற்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தீச்சட்டி எடுக்கிறது அது எல்லாமே கொண்டு இருந்தாங்க ஆக்சுவலி உங்களுக்கு சின்ன ஒரு கதை சொல்லணும் இந்த தீ சட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முற்காலத்தில் இந்த பழங்காலம் இருக்குது பாருங்கள் அந்த டைம்லலாம் ராஜாவை தவற மற்றவங்க வீட்டிலலாம் நெருப்புன்றது வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் அந்த நெருப்புன்றது பார்த்தீங்கன்னா அரசர்கிட்ட தான் இருக்கும் பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடாதுன்னு வச்சுருப்பாங்க எதனாலன்னா இது ரீனு பிடிக்காதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க அந்த நெருப்பு கொண்டு அந்த அரசு மாளிகையோ இல்லை அவங்க சம்மந்தமான இடத்துல எல்லாம் நெருப்பு வச்சு அதை அடிச்சுடுவாங்க அப்படின்றதுனால நெருப்பு பொதுமக்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க வீட்டில் சமைக்கலையா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுருக்கலாம் அதுவும் எனக்கு புரியுது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாங்க பாருங்கள் அங்கே உழைச்சி முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு இப்போ நம்மலாம் நைட்டு பத்து மணிக்கெலாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம் ஆனால் பொதுவாகவே மக்கள் உழைக்கும் வர்க்கம் சரிங்களா நம்ம விவசாயிகள்லாம் எப்படி சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு ஒரு ஏழு மணிக்கெலாம் படுத்துருவாங்க அப்போ இந்த ஆறு மணிக்கு என்ன பண்ணுவாங்க இந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு நெருப்பு மட்டும் மூட்டிட்டு சரிங்களா அது இருபத்தி நாலு மணி நேரமும் அணையாமல் பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு காவலாளியும் போட்டு வச்சுருப்பாங்களாம் அந்த காவல்துறை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆறு மணி ஆகிடுச்சின்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு அக்னி சட்டியில் அந்த நெருப்பை போட்டுட்டு ஒரு ஒரு வீடு வேடையே எடுத்துகிட்டு தெரு வழியாக நெருப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு அதுக்குள்ள இந்த வேலைக்கு போயிட்டு வந்தவங்க சமைச்சு சமைக்கிறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்களாம் இங்கே வந்ததும் இப்போ எப்படி நம்ம டேக்ஸ் கட்டுறோம் பாருங்க அதுபோல் அந்த காலத்திலேயே இருந்துருக்கு இருக்குது அப்போ என்ன பண்ணுவாங்க அதுக்கு பதில் கொஞ்சம் பணமும் அவங்ககிட்ட பொருளை கொடுத்து அந்த நெருப்பு கொஞ்சம் அந்த கங்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள் அதை வாங்கி வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்ப்பாங்களாம் அது மாதிரி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சமைச்சு அதை என்ன பண்ணுவாங்க திருப்பி முடிச்சிட்டோம் அது சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே அந்த நெருப்பு அணைச்சிடணும் இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஏழு ஒரு டைமிங் கொடுப்பாங்களா அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இந்த காவலாளி வந்து எல்லார் வீட்டில் அணைச்சாச்சான்னு செக் பண்ணிட்டு போவாராம் இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருந்தது இந்த விஷயத்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போவாங்க அது ஒரு பாரம்பரிய வழக்கமாக கொண்டு வந்தாங்க அப்புறம் சில காலம் கழி கழி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அரசர் வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் பார்த்தீங்களா நம்ம அது போல் டெவலப் ஆகும்போது ஒவ்வொருத்தரும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆனால் நம்மள பாரம்பரிய மக்கள் இந்த அக்னி சட்டியை கையில் கொண்டு போயிருந்தாங்க பாருங்கள் அதை அம்மனுக்கு தான் படைப்பாங்க சரிங்களா அது அம்மன் கோவில் வெளியே தான் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னி சட்டி எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா எப்பவுமே அதை அணையக்கூடாதுன்றதுக்காக அதை பாரம்பரியமாக இப்போ கொண்டு வந்து எல்லா அம்மன் கோவில்லேயும் இந்த அக்னி சட்டி எழுந்திரது அப்படின்ற விஷயம் வந்திருக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் யாருக்காக பார்க்க போகிறோம் எந்த அன்பர்களுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் துலாம் அடுத்து நம்ம விருச்சக ராசி அன்பர்களுக்காக இந்த நிகழ்வு என்ப பதிவுப்படும் ஸோ விருச்சக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த ஆடி மாத பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த விருச்சக ராசிக்கு உரிய அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் சிம்மத்தில் இருக்காருங்க சரிங்களா சிம்மத்தில் இருக்கிறனால இவரோட திங்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா விருச்சகராசிக்காரருக்கு திங்கிங் எல்லாமே வேலை சரியாக அமையலை தொழில் சரியாக அமையல சொல்லிட்டு அந்த ஒரு திங்கிங்லேயே ஓடிட்டுருப்பாங்க இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அதனால் இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கங்க சரிங்களா அங்கே வந்து கோவப்படுறது இல்லை ஒரு கோபத்தில் ஒரு முயற்சி எடுக்கிறது அதில் ஒரு முடிவு எடுக்கிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலை தரும் அப்படின்னு சொல்லிக்கலாம் அடுத்து உங்களோட வருமானம் வீடு வீடு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா அது ரொம்ப உங்களுக்கு சுபட்சமான ஒரு அமைப்பை தரக்கூடியதாக இருக்குது உங்களுக்கு குடும்பம் நல்ல முறையில் அமையும் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு மாற்றம் அமைத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் இந்த ஆடி மாதத்தில் புதுசாக உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கிடைக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு ஸோ நீங்கள் ஒரு புக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஆடி மாதம் முடிஞ்சதும் அந்த வீடை நீங்கள் புக் பண்ணிக்கங்க அந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஏதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தொழில் தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது கவர்மெண்ட் ரிலேட்டட் சரிங்களா ஒரு டெண்டர் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் ஒரு கமிஷன் வாங்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் அதுங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் பட் அது கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருந்தால் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு யாரெல்லாம் கவர்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் ட்ரை இருக்கீங்களோ அவங்களாம் ஈஸியாக நல்ல ஒரு சான்சஸ் இது கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட லாபகரமான விஷயங்கள் சரிங்களா யாரும் அண்ணனுக்கு அண்ணன் சரிங்களா அண்ணன் கூப்பிடக்கூடிய ஒரு உறவை முறை கூட சரிங்களா ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது பட் அந்த மனஸ்தாபம் ஏற்பட்டால் என்ன ஆகும் இந்த விச்சகராசிக்காரர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நஷ்டமே ஏற்படும் சரிங்களா இன் கேஸ் ஒரு விருச்சக ராசிக்காரர் இருக்கார் அவர் அண்ணன்கூட சண்டை போட்டாருன்னா அண்ணன் கொடுக்கலான்னு நினச்சிருப்பார் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு ஏதாவது ஒரு விஷயம் செய்யலான்னு நினச்சிருப்பார் அது செய்யாமல் தடுத்துருவார் சரிங்களா அல்ல அண்ணன்ற முறையில் இருக்கிறவங்கள நம்ம அண்ணான்னு கூப்பிடுறவங்களையும் சரிங்களா அந்த விருச்சக இந்த ஆடி மாதத்தில் ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும் உங்களோட தொழிலே கூட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சேல்ரி சரிங்களா ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு சேல்ரி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் விருச்சக டெண்டர் எடுக்கிறது கமிஷன் பேஸ் பண்ணி சரிங்களா கமிஷன் ரிலேட்டடான விஷயம் இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா மாசத்தை உபயோகம் மாற்றுங்க நன்றி வணக்கம்